அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் தென்காசி மாவட்டத்தின் சார்பாக மாவட்டம் முழுவதும் எதிர்வரக்கூடிய ரபியுல் அவ்வல் மாதத்தில சுபஹான மௌலிது என்கின்ற ஒரு குப்பை பழக்கத்தை இஸ்லாமிய சமுதாயத்தில அறியாத மக்கள் செய்து வருகின்றார்கள். இந்த ஒரு பிதஅத்துக்கு எதிரான மிக பிரம்மாண்டமான பிரச்சாரத்தை மாவட்ட நிர்வாகம் கையில எடுத்திருக்கின்றார்கள். இந்த பிரச்சாரத்துக்கு எதிர் பிரச்சாரம் செய்கின்றோம் என்ற பேரில குறிப்பிட்ட சில ஜமாத்தை சேர்ந்தவர்கள் நாங்கள் மௌலுதை ஓதியே தீர்வோம் என்ற அறிவிப்பை வெளியிட்டு பள்ளிவாசல் தோறும் இதற்கென்று ஒரு பிரச்சாரத்தை செய்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்வதிலே எங்களுக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் கிடையாது. புகழக்கூடிய ஒருவன் தான் முஸ்லீமாக இருக்க முடியும். அதனால் தான் அல்லாஹ்வுடைய தூதருடைய பெயரை கேட்டாலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொல்வதை மார்க்கம் நமக்கு வழிகாட்டுதலாக ஆக்கியிருக்கின்றது. ஆனால் புகழுகின்றேன் என்ற பெயரில அல்லாஹ்விற்கு மேலாக ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எப்படி வரம்பு மீறி அந்த கிறிஸ்துவ மக்கள் புகழ்ந்தார்களோ அதை போல என்னை நீங்கள் புகழாதீர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் தடுத்திருக்க, இன்றைக்கு இஸ்லாமிய சமுதாயத்தில் ஒரு சாரார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாங்கள் மௌலிது ஓதுகின்றோம் என்ற பெயரில வரம்பு மீறி புகழுகின்றார்கள். அல்லாஹுக்கு இருக்கக்கூடிய தகுதிகள் அனைத்தையுமே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் இருக்கின்றது. நீங்கள் தான் நோயை நீக்கக்கூடியவர்கள், நீங்கள் தான் எங்களுடைய பாவங்களை மன்னிக்கக்கூடியவர்கள் என்கின்ற பொருளிலே அல்லாஹ்வுடைய தூதரையும் மௌலிது அப்துல் காதிர் ஜெயிலானி அவர்களையும் இது போன்ற மகான்களை, பெரியார்களை நாங்கள் புகழுகின்றோம் என்ற பெயரில மார்க்கத்துக்கு முரணான பல காரியங்களை செய்கின்றார்கள். இதற்கு எதிரான பிரச்சாரத்தை தமிழகத்தில் நாங்கள் 30 ஆண்டுகளாக செய்து வந்தோம். இந்த ரபியுல் அவ்வல் மாதத்திலும் இது போன்ற பிரச்சாரங்களை பட்டி தொட்டி எல்லாம் கொண்டு சேர்த்து இந்த மௌலிது என்று சொல்லக்கூடிய குப்பை கலாச்சாரத்தை ஒழித்து ஏகத்துவ கொடியை தமிழகம் எங்கும் சுடர்விட்டு எரியக்கூடிய ஒரு வேலையை செய்வோம். அதற்கு அடையாளமாக தென்காசி மாவட்டத்தில் இந்த பிரச்சாரத்தை நாங்கள் வீரியமாக செய்ய இருக்கின்றோம்.